ஹலோ வணக்கம், Gramathu Buddies. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா நெல்லிக்காய் சாதம் தாங்க. இந்த நெல்லிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பெரியவங்க ஏதோ ஒரு வகையில் சாப்பிட்டுக்குவாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க பார்த்திங்கன்னா சில குழந்தைகள் சாப்பிடுவாங்க, சில குழந்தைகளுக்கு பிடிக்காது. புளிப்பாக இருக்கிறனால சில குழந்தைகள் விரும்ப மாட்டாங்க. அதனால் ஏதோ ஒரு வகையில் நம்ம குழந்தைகளுக்கு இந்த நெல்லிக்காய் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது போல் நெல்லிக்காய் சாதம் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. இந்த நெல்லிக்காய் சாதம் நல்லா சுவையாக டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
பார்த்திங்கன்னா நெல்லிக்காயை இப்படி நல்லா பொடிசாக துருவி எடுத்துக்கணும். பொடிசாக இது போல் துருவி எடுத்துக்கணும். இது வந்து தேவையான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா பெருங்காயம், மல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், தாளிக்கு எண்ணெய், கடுகு, வெந்தயம், கடலை பச்சை கடலை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வறுத்த கடலை இருந்தாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். உப்பு, தாளிக்கிறக்காக கருவேப்பிலை, மிளகாய் வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகாய், பூண்டு அதிகமாக போடக்கூடாது, இல்லைன்னா பூண்டு வாசம் அடிக்கும். ரொம்ப பூண்டு வாசம் அடித்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் ஓரளவுக்கு போடணும். பூண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. இந்த நெல்லிக்காய் சாதத்துக்கு இதை நம்ம தாளித்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடலையை இது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். இதுலேயே நடக்கடலையும் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். லைட்டாக வறுத்துக்கலாம். தாளிக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா தீஞ்சிரும். இப்போ பூண்டு, மிளகாய், கருவேப்பிலை.
இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு ஓரளவுக்கு எண்ணெயில் வதக்கும்போது நல்லா ஒரு மணம் வரும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு மணம் வருதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நெல்லிக்காய் போட்டுக்கலாம். நெல்லிக்காயை போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ரொம்ப நேரம் நெல்லிக்காயை வதக்கினோம்னா கசப்புத்தன்மை கொடுக்கும். அதனால் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ஓரளவுக்கு சூடு ஏறுனா போதும். இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினாலும் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். நான் செய்கிறது பார்த்திங்கன்னா 3 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு செய்கிறேன். பாருங்கள், பெரட்டி விட்டாச்சு. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். நல்லா பெரட்டி விடுறோம். அவ்வளோதாங்க, நெல்லிக்காய் சாதத்துக்கு நெல்லிக்காய் தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வடித்த சாதத்தை போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். மஞ்சள் வேணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், நான் போடலை. நீங்கள் மஞ்சத்தூள் வேணுன்னா லைட்டாக போட்டுக்கலாம்.
இப்போ அந்த தாளிப்பில் வடித்த சாதம் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. தாளிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் சாப்பாடு போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். நான் 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் அதிகமாக சாப்பாடு போட்டாலும் ரொம்ப புளிப்பு இல்லாமல் இருக்கும். சாப்பாடு கம்மியாகவும் போடக்கூடாது, அதிகமாகவும் போடக்கூடாது. தாளிப்புக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். பார்க்கவே சாப்பிடணும் தோணுதா உங்களுக்கு? இதே போல் சுவையான நெல்லிக்காய் சாதம் உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.